லேபர் டிபார்ட்மெண்ட் வந்து சாம்சங் நடத்துதா இல்ல இந்த அரசாங்கம் நடத்துதா? விஜயகாந்த் இருக்காரு, இறந்து போயிட்டாரு, ஒரு வருஷம் ஆகுது. அவங்க வந்து ஒரு ஒரு அமைதி அது முடியாதுன்ற அரசு வந்து வெங்கை வயல்ல எப்படி வந்து ஆதிக்க சாதி பக்கம் செயல்பட்டது போல சாம்சங்கில் நிர்வாகத்தின் பக்கம் செயல்பட்டதாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கிறேன்.
அமைதி பேரணி,
மோடி என்ன அதான் சொல்ற, விவசாயிகள்லாம் போராடினா அவர் உண்ணாவிரதம் இருக்காரு, டல்லேவால் பார்க்க கூட மாட்டார், இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல. கிட்டத்தட்ட போராட்டத்தை அங்கீகரிக்க மாட்டேன். சாம்சங் பொறுத்த வரையில தொழிற்சங்கத்தை பதிவு பண்ணுவதற்கான உரிமை, இப்ப நான் கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பதிவு பண்ணுவதற்கான உரிமை எனக்கு இருக்குங்க. அதே மாதிரி ஒரு தொழிற்சங்கத்தை பதிவு, நிலம் வாங்குறேன், அதை பதிவு பண்ணுறதுக்கான உரிமை இருக்கு. அதே மாதிரி தொழிற்சங்க சட்டத்தின் கீழே தொழிற்சங்கத்தை பதிவு பண்றது உரிமை இருக்குங்க. அதுக்காக இத்தனை மாசம் ஆச்சு. அந்த அந்த கோரிக்கை சாம்சங் நிர்வாகத்துக்கு கிட்ட இல்ல. சாம்சங் தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய வேண்டிய அந்த சட்டப்பணி இருக்கிறது வந்து நிறுவனம் லேபர் டிபார்ட்மெண்ட் கிட்ட சார், வேற ஒண்ணுமே இல்லை.
லேபர்
அப்போ இரவோடு இரவாக அவர்கள் போராடிய இடத்தை பந்தல் பிரிச்சு போட்டது யார்? இப்போ வேங்கைவயல் மாதிரி ஏதாங்க. இப்போ சிபிஎம் மாநாடு நடந்த விழுப்புரத்துல ஊர்வலம் போடுவதற்கு அனுமதி மறுத்தது யார்? நான் சிபிஎம்ல போயிருந்தான்ற ஒவ்வொரு மாநில மாநாடு நடக்கும் போதும் ஒரு மூணு நாள் அவங்களுடைய மாநாடு நடக்கும். அதுக்கு அடுத்து வந்து பொது மாநாடு, பொது மாநாடு ஊர்வலம், அது அகில இந்திய தலைவர் வந்து ஒருத்தர் பேசுவாரு. அந்த ஊர்வலத்துக்கு ஏன் அவங்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிற? இதெல்லாம் இன்றைய என்ன என்னுடைய கருத்து, ஜனநாயக வெளி முக்கியமானதுங்க. இப்போ விஜயகாந்த் இருக்காரு, இறந்து போயிட்டாரு, ஒரு வருஷம் ஆகுது. அவங்க வந்து ஒரு ஒரு அமைதி அது முடியாதுன்ற என்ன எனக்கு புரியல.
அமைதி பேரணி
நான் சொல்ல இதை கூட நான் கேட்டா எல்லாமே கூட அண்ணா நகர் பாலியல் கொடுமை கூட அது பிஜேபியா இருந்தால் அவங்க வளர்த்து முன்னாடி கூட யாரும் க கண்ணுக்கே தெரியாம போயிருக்கும். அதுக்கான போராட்டத்துக்கான அனுமதி கூட கொடுக்கல. அறப்போர் இயக்கம் வந்து அதானி எதிர்த்து போராடுறதுன்னு கிடையாது, எந்த போராட்டத்துக்கும் அனுமதி கிடையாது. என்ன அது? அப்போ இதை வந்து இன்னைக்கு இது ஒரு பெரிய ஒரு டென்ஷன் கூட தரல. அவங்க போன அடியிட பண்ணி போடாண்ட மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டா அதெல்லாம் இனி கண்டுக்க மாட்டாங்க.
அவங்க மேல கேஸ் கூட போட்டிருந்ததா ஒரு குற்றச்சாட்டு.
எல்லா பேரையும் போடுவாங்க. அது இப்போ வந்து அதை ரத்து பண்ணிட்டாங்க. அதனால பெருசா இது மாதிரி அதை அதனால இந்த இந்த இது வந்து இந்த வேங்கை வயல் உட்பட எல்லாமே இது மாதிரி பிரச்சனைகள்.
ரத்து பண்ணிட்டாங்க.
இப்ப நீங்க சொல்ற சாம்சங் கூட எனக்கு அரசு வந்து வெங்கை வயல்ல எப்படி வந்து ஆதிக்க சாதி பக்கம் செயல்பட்டது போல சாம்சங்கில் நிர்வாகத்தின் பக்கம் செயல்பட்டதாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கிறேன். அது ஒரு நடுநிலையாக செயல்பட்டதாக என்னால் பார்க்க முடியவில்லை. ஏன்னா ஒரு சங்கத்தை பதிவு செய்யறது நம்முடைய நோக்கம் இல்லை. சங்கத்தை பதிவு செய்து பேச்சுவார்த்தை நான் பேச்சுவார்த்தை வர முடியாதுன்றாங்க. நான் உங்களோட பேச மாட்டேன். நான் அப்ப அரசு என்ன பண்ண முடியுது? அரசு வந்து நீ வந்து மராட்டிக்கு போனா நான் வந்து ஒரு குறிப்பிட்ட நடவடிக்கையை நான் எடுப்பேன். இது ஒரு அன்ஃபேர் லேபர் பிராக்டிஸ். ஏன்னா இது இது மாதிரி எல்லாம் நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறதுக்காக இந்த அரசு வந்து இருக்குமா? என்ன கேட்டு உங்களுக்கு என்ன எப்பாடுபட்டாலும் வெளிநாட்டிலிருந்து ஒரு மூலதனம் வரணும்.
ம்.
வெளிநாட்டிலிருந்து மூலதனம் வரணும்னு ஆட்சேபணம் இல்லைங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய குறைந்தபட்ச சட்ட உரிமைகள் கூட இருக்கக்கூடாது என்பதை வந்து ஏற்றுக்க முடியாது. அதை பாதுகாக்க இந்த அரசு இல்லைங்க. அந்த அரசை செய்யலை என்ற ஒரு வருத்தம் இருக்கு.
புரியுது.
இதுவரை நம்ம இந்த அரசுடன் தான் வந்து பயணிக்கிறோம்.
ம்.
நானா நானாகட்டும் இங்க இருக்கிற நீங்க உங்களுடைய இடதுசாரி என்பவர்கள் அத்தனை பேருமே. ஆனால் தொடர்ந்து இந்த அரசை பற்றிய இந்த விமர்சனங்களுக்கு அரசிடமிருந்து நமக்கு வந்து பெரிய ஒரு ஒரு பதில் வந்து நமக்கு திருப்தியான பதில் இருக்கா மாதிரி இல்லை. இப்போ இப்போ இருபத்தாறு ஒண்ணுக்கு முதல்வர் வந்து அவர் விருந்துக்கு போக மாட்டேன்னாரு.
ஆமா.
ஆனா சுதந்திரத்துக்கு போனார். மீதி எதிர்கட்சிகள்லாம் அவருடைய கூட்டணி கட்சிகள்லாம் நிராகரிச்சாங்க. இவர் போனார் தெரியல. ஒரு ராஜ்நாத் சிங் கூப்பிடுறாரு, தெரியல. இதெல்லாம் வந்து புரியாத புதிர், என்ன என்ன டைனமிக்ஸ் என்னன்னு தெரியாது, அது வேற. எப்போ இந்த இதெல்லாம் வந்து நம்ம வந்து எப்போ இது உங்களுக்கு வெளிப்படையா சொல்லலாம். இது ஒன்றும் இல்லை. நீ வந்து எப்ப இந்த கருத்து தான் சொன்னா சொல்லுங்க, நீங்களும் அவங்களோட போக பாருங்க சொல்லிட்டு இருந்து பெட்டர், அது ஒன்றும் தேவை இல்லை. அது மக்கள் வந்து சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனால் இதை வந்து இப்ப சாம்சங்கை பொறுத்த வரையில சாம்சங் வந்து அவர்கள் சங்கத்தை இன்னைக்கு அதுக்கு போய் சங்கம் பட்டாசு வெடிக்கிற அளவு ஆயிடுச்சு.
நேத்து. ம்.
சங்கத்தை பதிவு செய்வதே ஒரு பெரிய பிரச்சனையாகிவிட்டது.
ஒரு கோ
ஏன்னா அதுவும் சங்கத்தை பதிவு செய்யறதன் மூலமாக தொழிலாளி ஒண்ணுமே இல்லை.
கிடையாது.
அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வெள்ளக்காரன் போட்ட சட்டம் சங்கத்தை பதிவு செய்யறது. இன்னைக்கு கூட தான், இன்னைக்கு பதிவு செய்யறது அதுதான். அப்போ இது இப்போ அப்போ அந்த கேள்வியா என் பதில் இருக்கு பாருங்க, அது ஒரு முக்கியமான பதிலா. ஜனநாயக வெளி பொதுவாகவே குறைகிறது அப்படின்றதுதான் அதை பார்க்க வேண்டியதா இருக்கு. எந்த யாரா இருந்தாலும் சரிங்க, இந்த அரசை எடுத்து போராடக்கூடாது. மோடி என்ன அதான் சொல்ற, விவசாயிகள் எல்லாம் போராடினா அவர் உண்ணாவிரதம் இருக்காரு டல்லியபால், பார்க்க கூட மாட்டாரு, இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல. கிட்டத்தட்ட போராட்டத்தை அங்கீகரிக்க மாட்டேன். என்ன வந்து நான் நினைக்கிறத எதிர்த்து நீங்க போ, நான் எனக்காக நீங்க சொன்னீங்கன்னா அந்த போராட்டத்தை அங்கீகரிப்பேன். அவங்க சொல்ற அஜெண்டால இருந்தா அது இல்லை, அது இல்ல. ஜனநாயகம் என்பதே மாற்று கருத்தை முன்வைப்பதற்கான உரிமை என்பது தானே. அது சரியா தப்பான்றது இல்லை. அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது அது நாம் தமிழாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அது எந்த அல்லது பாமகவாக இருக்கட்டும், அவங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த எதிர்த்து அவங்க போராட்டம் நடத்துறாங்க, அனுமதி கொடுக்கணும். என்ன பண்ணி ஒரு நாள் அரை மணி ஒரு அரை மணி நேரம் அவங்களுக்கு ஒரு கோஷங்களை எழுப்பிட்டு கிளம்பி போவாங்க.
உண்மை.
அதை நீ பெரிய பிரச்சனையாக்கி பத்திரிகையில வர செய்தி பாதி பண்ணி நீ எல்லா விதமான இடைவெளியும் குறைப்பதற்கு இல்லையா? அது அதனுடைய உச்சகட்டம் தான் விழுப்புரம் மாநாட்டுக்கு வந்து அனுமதி தர மறுத்தது.
கண்டிப்பா.
அதனால தோழர் கேவி வந்து கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு கடுமையான வார்த்தையை கூட சொல்ல வேண்டியதாக ஒரு சூழல் ஏற்பட்டதாக பார்க்கிறேன்.
இருந்துச்சு.
ஏன்னா இவங்க அனுமதி கொடுத்து அங்க வந்திருக்காரு, அனுமதி கொடுக்காததுக்கு அதோட எதிர்வினைவாக நான் பார்க்கிறேன்.
வந்திருக்காரு.